வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பொதிகை சிவா. நான் செய்கிற தொழிலில் இரும்பு வியாபாரத்தில் நான் என்னென்ன ஜாமான் பழைய ஜாமான் வாங்குறேன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் சொல்கிறேன் பாருங்கள். பழைய ஃப்ரிட்ஜு, பழைய வாஷிங் மிஷின், பழைய செம்பு, பித்தளை, அலுமினியம், பழைய கவரிங் செயின், வளையல், பழைய செல்ஃபோனு, பழைய வாட்சு, பழைய கம்மல்கள், பழைய பிளாஸ்டிக்கு கொட்டாங்குச்சி, பழைய பிளாஸ்டிக் டப்பா, இரும்பு தகரம், வேறு அது போல் பல ஐட்டங்கள் நிறையா இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். பழைய அலுமினியம், எவர் சில்வர் பாத்திரங்கள் எல்லாமே நல்ல விலைக்கு வாங்கிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிவு லைன், எங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் நம்பர், அதாவது ஃபோன் நம்பரை வச்சு எங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து போய் வாங்கிட்டு வந்துடுவோம். இதுபோல் லைன்லேயும் சுற்றி வருவேன் தெரு தெருவாக. அந்த வெயிலுக்கெல்லாம் படாத பாடுபட்டு நொந்து நூலாகி கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சுற்றி சுற்றி வருவேன். சுற்றி சுற்றி வந்து ஒவ்வொரு வீடாக குறையா 1 கிலோ சிரட்டை, 2 கிலோ சிரட்டை, 2 கிலோ டப்பா, இரும்பு. சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் பொருள். கட்லு, பீரோ, இரும்பு ஜாமான், கவுரிங் செயின், பழைய சேலைகள் எல்லாமே வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து வாங்கிக்கிடுவோம். நல்ல விலை கொடுத்து வாங்கிடுவோம். நாங்கள் நல்ல விலை கொடுக்குறனால எங்களை விருப்பப்பட்டு எங்களை வந்து ஃபோன் கால் பண்ணி ஃபோன் அடித்து கூப்பிடுவாங்க. நாங்கள் வந்து வீட்டில் போய் வாங்கிட்டு வந்துடுவோம் நண்பர்களே. நம்ம உங்கள் வீட்டில் இது போல் பழைய ஜாமான்கள், பழைய சேலை, பழைய மிக்சி, கிரைண்டரு, காத்தாடி, பழைய கவரிங் செயின், வளையல், பழைய செல்ஃபோனு, பழைய வாட்சி, பழைய பிளாஸ்டிக் பாத்திரங்கள், சில்வர் பாத்திரங்கள், அலுமினிய பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள் எல்லாமே நாங்கள் வந்து நல்ல விலைக்கு வாங்கிக்கிறோம் நண்பர்களே. எனக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க நண்பர்களே. என்னுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சைடில் இருக்க சூப்பர் பட்டனை கிளிக் பண்ணி subscribe செய்து எனக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவுக்காக நான் பொதிகை சிவா. வாழ்க தமிழ், வெல்க தமிழ்நாடு நண்பர்களே. வெற்றி நிச்சயம்.